இன்றைக்கி கிழங்கா மீன் தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை தான் இன்றைக்கி வறுக்க போகிறேன். இதுக்கு தேவையான மசாலான்னு பார்த்தா மீனை சுத்தம் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுப்போம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வந்து 8 சின்ன வெங்காயம், 1 தக்காளி, 3 பூண்டு, இத்தனோண்டு இஞ்சி துண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அப்படியே மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டோங்க. இப்போ ஒரு வாழை இலையை போட்டு இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுதை அப்படியே தூக்கி போடுவோம். வர இந்த அளவுக்கு மை மாதிரி இருக்கணும். ஓகே, நம்ம சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்க கிழங்கா மீனை தூக்கி இதில் போட்டு அப்படியே மசாலா எல்லா இடத்துலையும் தண்டுற மாதிரி நம்ம வந்து தடவிடலாம். பார்க்குறப்ப எச்சி ஊறுதுங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இதை வந்து மசாலாலாம் தடவத்துக்கு அப்புறம் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை அரிசி மாவோ போடுங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து ஒட்டும். நம்ம அரைக்கிறப்ப போட்டால் அது வந்து தெரியாது. மசாலாலாம் ரெடி பண்ணி ஃபைனலாக அந்த அரிசி மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவோ போடுங்க. அவ்வளோதான். 10 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு மீனை தூக்கி போடுங்க. கிழங்கா மீன் வந்து சில டைம் வந்து உடையும், ஐஸில் வச்சுருந்துச்சுன்னா. எனக்கு வந்து உடையுது. ஆனால் வந்து கொஞ்சம் லைட்டாக அதை பார்த்து தான் நம்ம திருப்பி போடணும். கொஞ்சம் மெதுவாக திருப்பி போட்டு மெதுவாக இதை வந்து ரெடி பண்ணணுங்க. சிம்லேயே வச்சுருந்து பரட்டி போட்டு நம்ம எடுக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்துகிட்டு மாற்றிடுவோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வறுக்கிறப்ப தான் அந்த மீன் வந்து ஒட்டி உடையிற மாதிரி இருக்கும். செகண்டு டைம் வந்து நம்ம மீன் போடுறப்ப அது உடையாது. ஏன்னா எண்ணெயெல்லாம் நல்லா சமமாக ஹீட் ஆகிருக்கும். அதனால் இப்போ அடுத்தது நான் ஒரு மீன் 3 மீன் போட்டு அதை வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வரும் உடையாமையே. ஆனால் நம்ம திருப்பி போடுறப்ப மட்டும் இந்த கிழங்கா மீனை வந்து கொஞ்சம் பார்த்து ஒரு குழந்த போல் தான் நம்ம திருப்பி போடணும். ஏன்னா சதை நிறையா இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து கிழங்கா மீன் குழம்புல போட்டோம்னா அப்படியே வறச்சிக்கிட்டு நிற்கும். வறுக்கிறப்ப வந்து லைட்டாக உடையும், அவ்வளோதான். சூப்பராக வந்துடுச்சு. ஓகே, மீன் ரெடி ஆகிடுச்சிங்க. இதே மெத்தடில் நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா கிழங்கா மீன் சூப்பராக இருக்கும். நான்ஸ்டிக்கில் வந்து எண்ணெய் கம்மியாக வரும். அதனால் வந்து ரொம்ப எண்ணெயில் போட்டு அப்படியே எடுக்க தேவையில்லை. நான் அதனால் லைட்டாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான்ஸ்டிக்கில் எண்ணெய் வந்து அவ்வளோது பிடிக்காது. எண்ணெயும் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். தோசை தவாவிலையும் நான்ஸ்டிக்லேயே போட்டு வருங்க. எண்ணெய் சட்டியில் போட்டு அப்படியே எண்ணெயை ஊற்றி உரிச்சு எடுத்திங்கன்னா கொலஸ்ட்ரால். ஓகேங்களா? இதே மெத்தடில் இதே மாதிரியே நீங்களும் கிழங்கா மீன் வாங்கினா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றிங்க.